எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல் வந்து இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கு நம்ம சர்க்கரை நோய் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த சர்க்கரை நோய் வந்து இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய நோய். இதற்கு மருந்துகள் கிடையாதுங்கிறத நான் பல வீடியோக்களில் பதிவு செய்திருக்கேன். மாத்திரைகள் மருந்துகள் சர்க்கரை நோய்க்கானதல்ல. உணவிலிருந்து சர்க்கரையை பிரித்து இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷனை கட் பண்ற வேலையை தான் இன்று இருக்கக்கூடிய மருத்துவங்கள் செய்கின்றன. நிஜமான சர்க்கரையை குணமாக்கக்கூடிய ஒரு மருத்துவமும் இன்று வரை இல்லை. நான் ஒரு 2 நாளைக்கு முன்னால ஒரு சேனல் ஒன்று பார்த்தேன். அந்த சேனலுடைய பேர் நான் உங்களுக்கு சொல்றேன், பிஹைண்ட் வுட்ஸ்னு பிரபலமான சேனல், வீடியோ சேனல், அது யூடியூப் சேனல் தான். அது பிஹைண்ட் வுட்ஸ்ன்னு சொல்லிட்டு பிரபலமான பேட்டியெல்லாம் அதில் வரும், நிறைய நிகழ்ச்சியெல்லாம் அதில் போடுவாங்க. அதில் வந்து அந்த கோபிநாத்னு ஒரு தொகுப்பாளர் இருக்கார்ல, நீயா நானா நிகழ்ச்சியில் வருவார் கோபிநாத்னு சொல்லிட்டு, அவரும் ஃபேமஸான ஆள் தான். அதில் ஒரு தலைப்பு என்ன போட்டிருந்ததுன்னா அது எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அது ஒரு வருஷத்துக்கு முன்னால் வந்த வீடியோனாலும் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. கிட்டத்தட்ட 12 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க, வியூஸ் போயிருக்கு. சர்க்கரை நோயும் பேராபத்தும் அப்படிங்கிறது அந்த வீடியோனுடைய தலைப்பு. அதை நான் பார்த்துட்டு தான் நான் வந்து அந்த சேனலுக்குள்ளார நுழைஞ்சு போய் பார்த்தேன், இது என்னதான் சொல்றாங்கிறத பார்த்தேன் நான். அது உண்மைதான், அது எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறது தானே. சர்க்கரை நோய்ங்கிறது பேராபத்தானதாங்கிறதானே நிஜமான உண்மை. அதுதானே, உடல் பூரா நாசமாய் இறக்கக்கூடிய நோய் தாங்கிறது உண்மை. ஆனால் அந்த வீடியோவை பார்த்தவங்க அதை ஃபாலோ பண்றது ரொம்ப கடினம். அதில் வந்து எல்லாருமே பிரபலமான டாக்டருங்க, எல்லாருமே டயபெட்டிக் டாக்டருங்க. மொத்தம் 6 பேர், ஒரு பெண். அதில் கோபிநாத்தோட மொத்தம் 7 பேர்னு நினைக்கிறேன் நான். 7 பேர் ஒரு மேஜை மாதிரி சுற்றியும் போட்டு அவங்களுக்குள்ளார ஒரு கலந்துரையாடல், நேயர்களுக்கு ஏதாவது கிடைக்குமாங்கிற மாதிரி. அதில் டாக்டர் சொக்கலிங்கங்கிறவர் வந்து அவர் 80 வயதுக்கு மேலாகுது, மூத்த டாக்டர். அவர் இதய நோய் தான் நிபுணர். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வந்து டெய்லி ஒரு வாழைப்பழம் சாப்பிடலான்னு சொல்றாரு. இதுல வாழைப்பழத்துல பல வகை இருக்கு, பூவாழை, ரஸ்தாளி, தேன் வாழைன்னு பல வகை இருக்கு. ஒவ்வொரு பழத்திலையும் சர்க்கரையினுடைய அளவுகள் வேறுபடும். அவர் எந்த பழம் சொல்றாருங்கிறத தெளிவா சொல்லலை, அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து வாழைப்பழத்துல வந்து 25ல இருந்து 28% சர்க்கரை இருக்கு. சர்க்கரை நிச்சயமாக இருக்கிறது, இல்ல சந்தேகமே கிடையாது.
அவர் ஒரு மூத்த டாக்டர் தான். அவர் வந்து நான் நிரூபிக்கிறேன் கோபிநாத் அப்படின்னு சொல்றாரு. இதை நிரூபிக்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லாத அவர் சொல்றது வந்து நான் அறுதிட்டு சொல்லுகிறேன், முழு பொய். அது ஒரு தவறான தகவலை ஒரு மூத்த டாக்டர் சொல்லியிருக்காரு, அது தவறானது. இதை நம்பி யாராவது சர்க்கரை நோய் உள்ளவர்கள் வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா அதுவோ கதி தான். சும்மா லோக்கல் பாஷையில் சொல்லணும்னா சங்கு தான். கபரஸ்தான் போயிட வேண்டியது தான். கபரஸ்தான்னா சுடுகாடு, சுடுகாடு போயிடணும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, பழம் எல்லா பழத்துலையுமே சர்க்கரை இருக்கு. அதாவது 100 கிராம் பழத்தில், பப்பாளி பழத்தில் 7 கிராம் சர்க்கரை இருக்கு. இருக்கிறதுலே குறைவான சர்க்கரை சத்து பப்பாளியில தான் இருக்கு. பப்பாளி பழத்தை நீங்க தொடர்ந்து சாப்பிடுங்க, கண்டிப்பாக சர்க்கரை அதிகமாகும், அதிகமாகும், அதிகமாகும். இந்த உணவின் மூலியமாக செரிமானமாய் போகக்கூடிய சர்க்கரை வேறு, பழங்களால் வரக்கூடிய சர்க்கரை வேறு. அதாவது சர்க்கரைங்கிறது ஒரு கூட்டு குடும்பம். அதுல நிறைய விதமான சர்க்கரை இருக்கு. இது அந்த டாக்டர் யாருமே எக்ஸ்பிளைன் பண்ணல. கிட்டத்தட்ட அது 1 மணி நேரம் ப்ரோக்ராம் இல்லை, 1 மணி நேரம் இல்லை, 20 நிமிஷமா 25 நிமிஷமா அந்த ப்ரோக்ராம். ஒருத்தர் கூட யாரும் சொல்லலை. அதாவது இந்த இந்த தானியங்கள்ல இருந்து வர்றது வந்து அது ஒரு ஒரு விதமான சர்க்கரை, அரிசியில இருந்து வர்றது ஒரு விதமான சர்க்கரை, அது வந்து மால்டோஸ்ன்னு சொல்றது. அப்புறம் ஃப்ரூட்டோஸ்ன்னு பழங்கள்ல வர்றது ஒரு விதமான சர்க்கரை. அதுல நேரடியான சர்க்கரை எல்லாம் இருக்கு. அது வந்து நேரடியா ஸ்வீட்னர் மாதிரி, அது இனிப்பே. அது அது வந்து உங்களுக்கு அது அந்த கேட்டகரியில தான் இந்த வாழைப்பழம், மாப்பழம், வாழைங்கிற இந்த மூணுமே வந்து சர்க்கரை அதிகமாகக்கூடியது தான். இந்த நான் என்ன சொல்ல வரேன்னா, சர்க்கரை நோயாளிகள் எந்த பழத்தையுமே தொடக்கூடாது, ஒருபோதும் தொடக்கூடாது. நேரடி இனிப்பே நல்லது வழிய பழங்கள் வந்து எப்பவுமே மோசமான உணவுகள். அது பழங்கள் வந்து மோசமானது தான். நீங்க பிறந்ததுல இருந்தே பழங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பாடி அந்த அந்த இதுக்கு மாறிடும். அந்த உள்ள இருக்கக்கூடிய செல்லுகளுக்கெல்லாம் மாறும். மாறி அந்த ஜீன்லயே அது பதிவாகும். அதாவது இது என்னன்னா டிஎன்ஏங்கிறத ஜீன். அந்த ஜீனுக்குள்ளார இன்னொரு ஜீன் இருக்கு. அதுதான் ரொம்ப ஆச்சரியம். ஒரு ஜீனுக்குள்ளார இன்னொரு ஜீன் இருக்கு, அதுக்கு ஒரு மூளை இருக்கு. அதுக்குள்ளார போய் இது பதிவாகி அந்த டேப் ரெக்கார்ட்ல இருக்கிற பாட்டை எடுத்துட்டு வேற பாட்டு போடணும், உள்ளார பதிவு பண்ணணும். அது பிறகு நீங்க பிறந்ததுல இருந்தே தான் உங்களை அப்படி பழக்கப்படுத்தணும். இப்போ ஒரு குழந்தை பிறந்த உடனே காட்டுல போய் வளர்ந்தா அது டார்ஜானா வளருது. இங்கிலீஷ் படம்லாம் பார்த்துருப்பீங்க இல்ல, அந்த மாதிரி தான் உடல்ல ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களும். நீங்கள் இப்ப சாப்பிடக்கூடிய உணவு இட்லி, தோசை இதெல்லாம் வந்து காலங்காலமா இருக்கிறது, ஆயிரக்கணக்கான வருடங்களாக இருக்கிறது. கோதுமை எல்லாம் ஆயிரக்கணக்கான வருடங்களாக இருக்கிறது. அந்த சர்க்கரை நோய் வந்து வரலாறே கிடையாது. அது இப்பதான் கண்டுபிடிச்சான் அப்பதான் கண்டுபிடிச்சாங்கிறதெல்லாம் சுத்தமான டுபாக்கூர். வரலாறே அதுக்கு கிடையாது. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு 350 வருடங்களுக்கு முன்பே ஒரு புத்தகத்துல அது எழுதியிருக்கான். சர்க்கரை நோயை பத்தி எழுதியிருக்கிறான், இனிப்பு நோய்.
அப்ப அப்பவே சர்க்கரை வியாதி இருந்திருக்கு. இயேசு பிறக்கிறதுக்கு முன்னாலேயே சர்க்கரை வியாதி இருந்தது. ஆக 2000 வருஷம் உங்க உடம்புல ஜெனட்டிக் மாறிட்டே இருக்கு. ஒவ்வொரு 120 நாளும் உங்க உடலே புதுப்பிக்கப்படுது. மூளையை தவிர, அதாவது கொழுப்பு பொருட்கள் உடல்ல இருக்கிறத தவிர மற்றது எல்லாமே புதுப்பிக்கப்படுது. ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்படுது. ஒரு வினாடிக்கு 7000 செல் அழிஞ்சு 7000 புது செல் உருவாகும். அந்த புது செல்ல உங்களுடைய டேப்பை பதிவு பண்ணணும். ஒரு பாடல் பழைய பாடலை நீக்கிட்டு புது பாடலை அதில் பதிவு பண்ணணும். உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமா மாற்றும் போதுதான் அந்த 120 நாளைக்குள்ளார பழைய செல்கள் எல்லாம் சர்க்கரை இல்லாத செல்களா உருவாக்குறதுக்கு தான் நான் ஐடியா கொடுத்துட்டு இருக்கேன். இவங்க உட்கார்ந்துட்டு பழங்கள் சாப்பிடுங்க, என்ன சாப்பிட்றதுனே தெரியல, எதை சாப்பிட்டா பித்தம் தெளியுங்கிற மாதிரி 6 டாக்டர்லாம் 6 விதமா கருத்துக்கள் சொல்றாங்க. ஒருத்தர் கலோரி கணக்கு சொல்றாரு, ஒருத்தர் வந்து ஒவ்வொரு பொருள்ல எவ்வளவு சர்க்கரை இருக்குங்கிற சொல்றாரு. அதெல்லாம் ஒன்னுத்துக்கும் ஆகாது, சர்க்கரைக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. என்கிட்ட ஒரு 7 வருட சர்க்கரை நோயாளி வந்தாரு. ஒரு என்னுடைய விசிட்டிங் கார்டு பார்த்துட்டு ஃபோன் பண்ணாரு. அது யாரோ போட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் சர்க்கிள்னு ஒரு விசிட்டிங் கார்டு போட்டிருக்காங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ஃபோன் பண்ணாரு. சாயங்காலம் மணி 4:30. அவர் ஒரு இன்ஜினியர். அவருக்கெல்லாம் ஒரு 30 பேர் வேலை செய்கிறாங்க, 30-40 பேர் வேலை செய்கிறாங்க. பெரிய நிறுவனம் வச்சு நடத்துறாரு. அவர் ஃபோன் பண்ணாரு எனக்கு, சார் இந்த மாதிரி நான் விசிட்டிங் கார்டு பார்த்தேன், உங்களை பார்க்கணுன்னாரு. சரி எப்போ நான் கேட்டேன், எப்போ சார் உங்களுக்கு டைம் பண்ணேன்? ஏன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி நான் அனுசரிச்சிடுவேன், அவங்களெல்லாம் காக்க வைக்க மாட்டேன். எப்போ சார் உங்களுக்கு டைம் என்ன சார்? நான் இப்போவே வரேன்னாரு. நான் ஒரு நிமிஷம் யோசனை பண்ணேன். சரி வாங்கண்ணே. 5 மணிக்கு வந்துட்டார். வந்த உடனே சார் இந்த உணவு சாப்பிடுவீங்களான்னு சாப்பிட்டோன்னாரு. சரி நாளைக்கு சாப்பிட்டு செக் பண்ணிட்டு வாங்க. நான் வேற ஒண்ணுமே சொல்ல, ஒரே உணவு, இந்த உணவு சாப்பிட்ற உணவு அவரு, இதை சாப்பிட்டுட்டு செக் பண்ணிட்டு வாங்க அப்படின்னா. மறுநாள் சாப்பிட்டுட்டு செக் பண்ணியிருக்கிறாரு, 370 வந்துட்டது. 430 இருந்து 370 வந்துட்டது. அவருக்கு பயங்கர நம்பிக்கை வந்துட்டது. அவர் கேஎம்சி எல்லாம் போயிட்டு வந்துட்டாரு. இன்சுலின்லாம் போட மாட்டேன்னு குடும்பத்தாரெல்லாம் கூட்டிட்டு போய் எவ்வளோ கலாட்டா பண்ணிட்டாங்க. வசதியானவர் தான், ஆனால் போடல. பாடி வெயிட் 7 கிலோ குறைஞ்சுதான் என்கிட்ட வந்தார். வயசு 52. அப்புறம் அப்படியே டயட் கொடுத்தேன். அவர் குணமானது 100 நாள் ஆச்சு. இறங்கி சர்க்கரை உடனே குறைஞ்சிருச்சு. ஒரு வாரத்தில் சர்க்கரை ஃபுல்லாக நார்மல் ஆயிடுச்சு. மாத்திரை மருந்து எதுவுமே கிடையாது. 100 நாள் ஆச்சு. கரெக்டாக அக்டோபர் 2 தான் ஃபைனலாக நான் அவரை அனுப்பிச்சி விட்டேன். அப்போது அவருடைய சுகர்னுடைய அளவு என்ன அப்படின்னா 80 90, 85லேருந்து 90க்குள்ளார இருந்ததுன்னு நினைக்கிறேன் நான். ரிசல்ட் என்கிட்ட இருக்கு, அதெல்லாம் காமிச்சு நான் போர் அடிக்க விரும்பல. சாப்பிட்ட வாட்டி 134 வந்துட்டார். மிக்க மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்காரு. இது என்னன்னா, சர்க்கரை வியாதியை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அதுக்கு மருத்துவரும் இன்றைக்கு வரைக்கும் இல்லை, மருந்தும் கிடையாது.
இப்போ கடந்த 3 நாட்களுக்கு முன்னால் ஒருத்தர் வந்தார் என்கிட்ட, வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு கேட்டார், 40 வயசு சார், இந்த மாதிரி எனக்கு 2 வருஷமாக சர்க்கரை இருக்குது, நான் வந்து என்ன சார் பண்ணேன்னா, சரி டெஸ்ட் எழுதி கொடுத்தேன். அவர் பேசுகிற தோரணை எனக்கு கொஞ்சம் இதாக இருந்தது. டெஸ்ட் இந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு வந்துங்க, என்னைக்கு சௌரியமோ பண்ணிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இல்லை சார், எனக்கு ரிலேட்டிவே ஒருத்தர் லேப் வச்சிருக்காரு, இந்த மாதிரி நான் அவர்கிட்ட பண்ணிட்டு நாளைக்கு வந்துடுறேன் சார், சண்டே வரேன்னாரு காலையில். சரி நீங்கள் சனிக்கிழமை நைட் எனக்கு ஃபோன் பண்ணுங்க அண்ணா. ஃபோன் பண்ணலை, சண்டே வரல, வரமாட்டாருன்னு எனக்கும் தெரியும், தெரிஞ்சுதான் அனுப்பிச்சேன். இங்கே வரும்போது ஒரு ஆர்வம் இருக்கு, என்ன என்கிட்ட பேசும்போது ஒரு ஆர்வம் இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க போன பிறகு பலர் சேர்ந்து குழப்பிடுவாங்க. அவங்க உலகமே நடுங்கிட்டு இருக்குது, இவர் சுகர் வந்து ஒரே நாளில் குணம் பண்ணிடுவாரா, இதெல்லாம் சாத்தியமா? அதெல்லாம் எனக்கு அவசியம் இல்லை. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போறேன்னா, அவங்க சொன்னது அத்தனையுமே வந்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாதது. கோபிநாத் அது ஒரு வீடியோவாக போட்டிருக்காரு. அந்த சேனலுடைய பேர் பிகைன் நோட்ஸ் தான். அது சர்க்கரை நோய்க்கு இன்று வரை மருந்தும் கிடையாது, மருத்துவமும் கிடையாது. எந்த உணவுல உங்க பாடி வந்து எவ்வளவு சர்க்கரை ஏத்துங்கிறத நீங்க கண்டுபிடிக்காத வரைக்கும் இந்த நோயிலிருந்து வெளியே வர முடியாது. சர்க்கரை நோயில பல விதமா இருக்காங்க. பல விதம்னா பல விதமான சர்க்கரை நோய் கிடையாது. ஒரே ஒரு சர்க்கரை நோய்ங்கிறது ஒண்ணுதான். அது ஒவ்வொருத்தர் உடலுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். ஒருத்தருக்கு வந்து ஒரே இட்லியில 400 ஏறும், இன்னொருத்தருக்கு 4 இட்லி கொடுத்தா கூட 100க்கு மேல 120க்கு மேல ஏறாது. நானே அதை பார்த்துருக்கேன், என்ன கண் கூட பார்த்துருக்கேன். ஒருத்தர் கொடுக்குற டயட் இன்னொருத்தருக்கு பிரயோஜனப்படாது. அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னா, குணமாகணும்னா எனக்கு வந்து ரிசல்ட் அனுப்புங்கிற. அந்த ரிசல்ட்டை பார்க்கும்போதே தெரியும் அவங்க உடம்பு என்ன லாங்குவேஜில் இருக்குன்னு தெரியும். இந்தியாவிலேயே முதன் முதலா சர்க்கரை மையத்தை ஆரம்பிச்சது வந்து இப்போ மெட்ராஸில் இருக்கக்கூடிய மோகன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. அவருக்கும் வயசு கிட்டத்தட்ட 60 பக்கமா வந்துட்டதுன்னு நினைக்கிறேன், 60க்கு மேல இருக்கலாம். அவர் வந்து அப்பல்லோல இருக்காரு. அவர் நிறைய இதெல்லாம் வச்சிருக்காரு, மருத்துவமனை இந்தியா பூரா இருக்கு அவருது. அவங்க அப்பா தான் முதல் முதல்ல சர்க்கரை நோய் ஆராய்ச்சி மையத்தை மெட்ராஸ்ல அவர் தான் தொடங்கினது. அவர்கிட்ட ஒரு பேஷண்ட், ஒரு லேடி வந்திருக்காங்க. அந்த அம்மா வந்து சர்க்கரை வந்து 400 கீழே வரவே இல்லை, 400 500 இருக்கு. அவர் என்ன பண்ணாரு, அட்மிட் போட்டு இன்சுலின் எல்லாம் போட்டு அவரே டயட் எல்லாம் ரெடி பண்ணியே கொடுத்துட்டாரு. ஹாஸ்பிட்டல்லையே ஒரு மாசம் வச்சிருந்தாரு, கொஞ்சம் கூட குறையல, ஒரு மில்லிகிராம் கூட குறையல. அவர் தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கிட்டு அந்த அம்மாட்ட சொல்லிட்டாரு, அம்மா என்னால முடியலம்மா, நீங்க கிளம்புங்கம்மா, இங்க இருந்தீங்கன்னா எனக்கு கெட்ட பேர் ஆயிடுன்ட்டாரு. அந்த அம்மா கிளம்பிட்டாங்க. அப்புறம் ஒரு 6-7 மாசம் கழிச்சு மறுபடியும் அந்த அம்மா வேற ட்ரீட்மெண்ட்டுக்கு இவர்கிட்ட வந்திருக்காங்க. இவருக்கு வந்து அந்த கவனம் வந்திருக்கு, இந்த அம்மாவை எங்கேயோ பார்த்த மாதிரி. அந்த அம்மாட்ட கேட்கறாங்க, ஏம்மா நீங்க ஏற்கனவே வந்திருக்கீங்க? ஆமா சார் வந்தேன், நீங்க சர்க்கரை நோய் எனக்கு குணமாகாதுன்னு சொல்லிட்டீங்க, நான் போயிட்டேன் சார் அப்படின்னு. அப்புறம் என்ன ஆச்சுன்னு இவர் கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, அந்த அம்மா சொல்றாங்க, இப்ப நான் எல்லா இனிப்பும் சாப்பிட்றேன் சார், எனக்கெல்லாம் சர்க்கரையே இல்லை சார் அப்படின்னா. இவர் ஆச்சரியப்பட்டுட்டாரு. செக் பண்றாரு, சர்க்கரை இல்லை, நெல்லில் இருக்கு.
அந்த அம்மா கிட்ட கேட்டார், எப்படிம்மா அது குணம் பண்ணீங்கன்னு கேட்டோன்னா அந்த அம்மா சொல்றாங்க, இல்லை எங்கள் வீட்டுக்காரர் வந்து அவங்க ஆஃபீஸில் ஒரு லேடியை வச்சிட்டு இருந்தாரு. நான் உங்ககிட்ட வரும்போது தினசரி எனக்கு அது ஒரு மன உளைச்சலாக இருந்தது, அதனால சர்க்கரை குறையல. சரிம்மா இப்போ எப்படின்னா அந்த பொண்ணு மாற்றலாகி கல்கட்டா போயிட்டாங்க, எங்கள் வீட்டுக்காரர் ஒழுங்கா என் கூட இருக்காரு, அதனால சர்க்கரை குறைஞ்சு. இப்போ சர்க்கரை வியாதி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இது வந்து கடந்த 21ஆம் வருடம் அந்த தந்தி டிவியில் வந்து உலக சர்க்கரை நோய் தினத்துக்காக அவர் மோகன் பேசின இந்த வீடியோ, அது ஒரு மணி நேரத்துக்கு மேலே வரும் அந்த வீடியோ. அது நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், தந்தி டிவியில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் மோகன் பேசியிருக்காரு இது. அதுக்கப்புறம் தான் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த சர்க்கரை, இந்த மாத்திரைகள், இந்த டயட்டெல்லாம் விட்டுட்டு ஒரு பேஷண்ட் வந்தால் அவங்க குடும்பத்தில் என்னன்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் தான் கேட்டு அதை ஒரு டேட்டாவாக எழுதி இந்த சிகிச்சை முறையில் அதையும் உள்ளே வச்சுக்கிறார். இப்போ இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு நான் ஒன்று சொல்லிடுறேன், நிச்சயமா நான் இந்த வீடியோ மூலியமா சொல்லிடுறேன் சார், அந்த மோகனை விட 100 மடங்கு எனக்கு இந்த சர்க்கரை நோய் பற்றி தெரியும். நான் வந்து அதான் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், ஒரு அஸ்ட்ராலஜி, அவர் உலக புகழ் பெற்றவர், சொந்தமாக பஞ்சாங்கமும் எழுதுறாரு. நான் பேர் சொல்லலை, நம்ம வீட்டில இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் அவர் குடியிருக்காரு. அவர்கிட்ட நான் ஒரு வேலையாக போயிருந்தேன். அவர் ரிப்போர்ட் கொடுத்தாரு, 280. சார் உங்களுக்கு எவ்வளோ குறையணும்னு. ஒரு நாளில் குறையுமானாரு. குறையும் சார், உங்களுக்கு எவ்வளோ குறையும்னு. அப்புறம் அவர் என்ன பண்ணாரு, எனக்கு 140 வந்தால் போதும், சேலத்தில் பெரிய டாக்டர்கிட்ட தான் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு 140 வந்தால் போதும் அப்படின்னாரு. நாளைக்கு கொண்டு வந்துடலாம் சார் அப்படின்னு. அப்புறம் இரவு அவரும் அவங்க மனைவியும் வந்தாங்க. வர சொன்னேன் 10:30 மணிக்கு மேலே, ஏன்னா பிரபலமான ஆள், அவரும் அவர் டியூட்டியை முடிச்சுட்டு வரணும், அஸ்ட்ராலஜி அவர் வந்தார். அப்புறம் ஒரு டயட் சொன்னேன், அந்த அம்மா சிரிச்சாங்க. என்னன்னா வாரத்துக்கு 3 நாள் இதுதாங்க நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்னாரு. இல்லைம்மா இந்த மாதிரி சாப்பிடுங்க, இதோட இந்த உணவு சேர்த்து சாப்பிடுங்க. இந்த 2 உணவு கொடுத்தேன், ஜாயின் பண்ணி கொடுத்தேன். மறுநாள் ஒரு மணிக்கு எனக்கு பகலில் 1 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, சார் நான் பேசுகிறேன், உங்களை பார்க்கணுமே அப்படின்னாரு. சொல்லுங்க சார், சொல்லுங்க ஐயா என்ன அப்படின்னா, சுகர் நீங்கள் சொன்ன மாதிரியே 140 வந்துட்டாரு. என்ன மெடிக்கல் மிராக்கிளாக இருக்கு, ஆச்சரியமா இருக்கு அப்படின்னாரு. ஒன்றும் ஆச்சரியம் இல்லை சார், உங்கள் பாடி லாங்குவேஜுக்கு டயட் கொடுத்துருக்கேன் அவ்வளோதான் அப்படின்னு. அப்புறம் அவரு என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் நிறைய பேருக்கு சொல்லிட்டாரு. அவர்கிட்ட நான் போகும்போது இந்த விசிட்டிங் கார்டும் ஒன்று கொடுத்தேன் பாருங்க, இந்த கார்டு எல்லாம் காமிக்கிறேன் நான். சர்க்கரை நோய் ஒரே நாளில் குணமாகும், இதுதான் அந்த கார்டு. அதில் இருக்கிற நம்பர் இப்போ நான் மாற்றிட்டேன். இது நான் 5 வருஷத்துக்கு முன்னால் அடித்த விசிட்டிங் கார்டு, இப்போ அந்த நம்பர் இல்லை, என்னுடைய வீடியோவில் வர நம்பர் தான். இப்போ அவர்கிட்ட சொன்ன உடனே அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அசந்துட்டார். அப்படியே மறுநாள் 2 பேரும் வந்தாங்க. அந்த அம்மா தான் ரொம்ப ஃபீல் ஆனாங்க, எப்படி இந்த மாதிரி குறைஞ்சது, ஆச்சரியமா இருக்கு, ஆச்சா போச்சான்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இந்த சர்க்கரை வியாதிங்கிறது வந்து இப்போ இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், இந்த சர்க்கரை வியாதிங்கிறது வந்து படுமோசமானது.
நான் தான் கடந்த வீடியோக்களோட சொல்லல, கேன்சர் கூட கூட உயிர் வாழ்ந்துடலாம். இந்த சர்க்கரை நோய் வந்து சாப்பிட முடியாத போயிடும். எத்தனை கோடி பணம் இருந்தாலும் நிம்மதி வேண்டும் வீட்டில்னு ஒரு பாட்டு இருக்கு, ஒரு பாடல் இருக்கு, பழைய பாடல், தேவிகா அம்மா பாடுவாங்கன்னு நினைக்கிறேன் ஒரு படத்துல. எத்தனை கோடி பணம் இருந்தாலும் சாப்பிட முடியாத போயிடும் சார். பிரபலமான நகைக்கடை இருக்கு சேலத்துல, பெரிய நகைக்கடை இருக்கு. 2 சூட்கேஸ் நிறைய பணம் எடுத்துட்டு போவாங்க, கோடிக்கணக்கில் பணம் போகும். ஏன்னா வியாபாரம் பண்றாங்க இல்லையா. இப்பெல்லாம் பேங்குக்கு போயிடுது நேரடியாக, அந்த மாதிரி இல்லை பெரும்பாலும். முதல்லாம் எடுத்துட்டு போவாங்க. வீட்டுக்கு போனோன்னா அந்த அம்மா ஒரு இதில் கம்மங்கூழும் கேப்பக்கூழும் கொண்டாரம், ஒரு 10 வகையான மாத்திரையை சாப்பிட்டு தான் தூங்கணும். எஸ்எஸ்ஆர் சொன்ன மாதிரி பாய் விரித்து படுத்தோனும் வாய் திறந்து தூங்குகிறான், பஞ்சனையில் நான் படுத்தேன் நெஞ்சில் அமைதியில், அந்த மாதிரி மோசமான வியாதி தான் இது. ஆனால் எளிமையான தீர்வு என்னிடம் உள்ளது. நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், என் வீடியோ மட்டும் தொடர்ச்சியாக பாருங்கள், பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்க, நிறைய பேர்த்துக்கு சொல்லுங்க சார். எப்படியாவது குணமாகிற வழியை பாருங்க. கடந்த வீடியோவில் சொன்ன மாதிரி தான் சொல்கிறேன். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய ஒரே ஆள் நான் தான். என்னை தவற விடாதீர்கள், எப்படியாவது குணமாயிடுங்க சார். இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அவர் வரல. அவர் ஒருத்தர் வந்து 2-3 நாள் கேட்டு போனார், அவர் மறுபடியும் வரல, எப்போ வரமாட்டார். என்னுடைய வீடியோவை அவருக்கு அனுப்பிச்சிட்டேன், அவர் முன்னாலே அனுப்பிச்சு இனியெல்லாம் நலம், இனியெல்லாம் நலம்னு அவர் கூகுளில் போய் பார்த்துட்டாரு. அப்பவே வந்துட்டு அது பார்த்துட்டாரு. இப்போ டெய்லி அதை பார்த்து பார்த்து சொரிஞ்சிட்டு இருப்பார். அவ்வளோதான் அந்த அது வேலை, அவ்வளோதான். அது அவங்களால அவ்வளோதான் முடியும் சார். நம்பிக்கை இல்லாததான் 99 பேர் இந்த சர்க்கரை நோயில் மட்டுமல்ல வாழ்க்கையிலேயே தோத்துடுறாங்க. நாளை என்ன நடக்குதுங்கிறது யாருக்குமே தெரியாது சார். காலையில் எல்லா உயிரினங்களும் பசியோட எழுந்திருக்குது, மனிதனை தவிர. ஏன்னா மனிதன் வந்து ராத்திரி 12 மணிக்கு சாப்பிட்றான், 2 மணிக்கு சாப்பிட்றான். பறவைகள் அப்படி இல்லை. சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாலே போய் எல்லாம் அடைஞ்சிரும். காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாலே கிளம்பிடும். எங்க உணவு கிடைக்கும், எங்க இருக்குது ஒண்ணுமே தெரியாது சார். கிளம்புது சார். வயிறு ரொம்ப சாப்பிட்டு மறுபடியும் சாயங்காலம் வந்து சேர்ந்துருது. மனிதன்கிட்ட அந்த அந்த இது இல்லை, அவ்வளவுதான். ஒரு ஒரு அதாவது எந்த சின்ன உயிரினங்களுக்கு இருக்கிற அறிவு கூட இல்லை, அடிப்படை அறிவு கூட இல்லை. சும்மா ஒரு நடைபெண மாதிரி வாழ்றான், அவ்வளவுதான். சொல்லிட்டேன், கண்டுபிடிச்சி 20 வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கேன் சார். அந்த அஸ்ட்ராலஜி அவர் வந்து டெய்லி இப்போ பேசுறாரு, லோக்கல் சேனல்ல காலையில பேசுறாரு. அவர் ஒரு சேனலுக்கு ரெஃபர் பண்ணி ஒரு அதிசய மனிதரை சந்திச்சேன்னு சொல்லி அவங்களும் ஒரு 6 ப்ரோக்ராம் கொடுத்தாங்க, எனக்கு கொடுத்தாங்க. 9 to 10 நைட்ல பேசுற மாதிரி கொடுத்தாங்க. நானும் ப்ரோக்ராம் பண்ணேன். ஒருத்தர் கூட என்னை கான்டாக்ட் பண்ணல. ப்ரோக்ராம் நடத்துறவங்களுக்கே அது நம்பிக்கை இல்லை, எப்படி இந்த மாதிரி நடக்கும், இது சாத்தியமே இல்லைன்னு எல்லாருமே அதை ரிஜெக்ட் பண்றாங்க, அவ்வளவுதான். நான் தான் முதல்ல சொன்னேன், எத்தனை ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் வந்தாலும் குணமாகக்கூடிய வழிமுறை ஒண்ணுமே கிடையாது. அடுத்தடுத்து இன்னும் டீப்பா உங்களுக்கு நான் சொல்றேன். அதாவது நீங்க நேர்ல வர முடியாத போனாலும் சரி, டீப்பா நான் சொல்லிடுறேன், ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக சர்க்கரை நோயிலிருந்து விடுதலையாகலாம், விடுதலையாகலாம்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்யறேன். பார்க்குறவங்க தயவு செய்து ஷேர் பண்ணுங்க.
10 பேருக்கு போகட்டும், ஒன்றும் இல்லை, எளிமையான வழிதான். அதான் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, ஒருத்தர் குணமாயிட்டார், 7 வருஷம் இருந்து குணமாயிட்டார் இல்லையா. அவர் எனக்கு எங்க குடும்பத்துக்கே ட்ரெஸ் துணிமணி எல்லாம் எடுத்து கொடுத்தாரு. போறேன், நான் அந்த மாதிரி வாங்குறதில்ல, வேணவே வேணான்னு அவர் கொடுத்துட்டாரு. அந்த மாதிரி நிறைய பேர் எனக்கு கொடுத்துட்டாங்க. நான் வேணான்னு சொன்னா கூட கொடுத்துட்றேன், குணம் பண்ணிடுறேன் சார், இதுல வந்து சந்தேகமே கிடையாது. அவரு ட்ரீட்மெண்ட் இருக்கும்போது ஒரு நாள் கேட்டார், சார் நான் இனிப்பு சாப்பிடலான்னாரு. எவ்வளவு சாப்பிட்றீங்கன்னு. எனக்கு பயமா இருக்குது, 100 கிராம் சாப்பிட்றேன்னாரு. என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னா, பால் அல்வா எனக்கு பிடிக்கும் சார் அப்படின்னாரு. கடுமையான சுவை, அது இனிப்பு சுவை உள்ளது பால் அல்வா. எனக்கு தெரியும் அது சாப்பிட்டா கொஞ்சம் தான் ஏறும்னு எனக்கு தெரியும். நான் சொன்னேன், அசைவம் சாப்பிடுவீங்களா? நான் சாப்பிடுவேன் சார், எல்லாம் சாப்பிடுவேன். அப்போ ஆட்டுக்கால் குழம்பு, ஆட்டுக்கால் அவரைக்கட்டை குழம்பு வைப்பாங்களா வீட்டில்? சூப்பராக செய்வாங்க சார். நான் ஞாயிற்றுக்கிழமை மதியம் அதை செஞ்சுட்டு அதை சாப்பிட்டு முடிச்சோன்னே 100 கிராம் பால் அல்வா சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டுட்டாரு, சர்க்கரை ஏறல, 1 மில்லிகிராம் கூட சுகர் ஏறல சார் அவருக்கு. அந்த 100 கிராம் சர்க்கரை எங்க போச்சுன்னே தெரியல பால் அல்வா. அதுக்கப்புறம் இனிப்பும் ஃபுல்லா கட்டுறாரு. அதெல்லாம் நிறைய செஞ்சுட்டாரு. அதெல்லாம் இந்த வீடியோல பகிர்ந்துக்க முடியாது, அவசியம் இல்லை. நான் சொல்வது அத்தனையும் உண்மை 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 என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏற்கனவே பண்ணவங்க ஒரு 10 பேர் நகர்ந்துட்டாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க. உங்களுக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு பயன்படும் சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்றேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நிறைய விஷயங்களை உங்களோட இனிமேல் நான் பகிர்ந்துக்கிறேன். வணக்கம்.